அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL DTH INFO channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டாடா பிளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேக்கேஜ் ப்ரைஸ், அதாவது நம்ம நார்மலாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எப்பவும் பார்க்கக்கூடிய அந்த தமிழ் தலைவா HDS back, இதை வந்து மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் ரெண்டு டைப் ஆஃப் தமிழ் தலைவா HDS back இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தலைவா HDS 9 HD வரும். இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 22 HD வரும். இந்த ரெண்டு பேக் தான் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பேக்கோட ப்ரைஸை வந்து குறைச்சிருக்கிறாங்க. எவ்வளோ குறைச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம TAMIL DTH INFO சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இப்போ 9 HD back வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு 285 ரூபா, லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 285 ரூபா போடுற மாதிரி இருந்தது. அந்த ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா 270 ரூபாய்க்கு குறைச்சிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா 22 HD back வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து 385 ரூபாய்க்கு போட்டுட்டு இருந்தோம். இப்போ அதனுடைய ப்ரைஸை வந்து 357 ரூபாய்க்கு மாற்றிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கான ப்ரைஸை வந்து நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய பேக்கேஜுக்கு மாற்றிருக்காங்க. இதே பேக்கேஜை நம்ம 6 மந்த்துக்கு போடும்போது எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு 9 HD back வந்து பார்த்தோம் அப்படின்னா 1567 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதனுடைய ப்ரைஸை 1485 ரூபாய்க்கு மாற்றிருக்கிறாங்க. 6 மாதத்துக்கு 22 HD back வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி 2117 ரூபாய்க்கு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ புதிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 1963 ரூபாய்க்கு குறைச்சிருக்கிறாங்க. ஸோ டாடா பிளே வந்து நம்ம ஏர்டெல்லோட மெர்ஜாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ அந்த இது வந்து கேன்சல் ஆகி இப்போ வந்து அவங்க தங்கள் தானே வந்து சர்வே பண்ணுறது மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அவங்களே வந்து ரன் பண்ணுற போகிற மாதிரி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேக்கேஜ் ப்ரைஸ்லாம் வந்து குறைச்சி அவங்க மீண்டும் வந்து உள்ளே வர்றதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் கொடுத்துருக்குறாங்க நமக்கு. என்ன அப்படின்னா ஜோதி டிவியை வந்து இது வரைக்கும் நம்ம பேக்கேஜை விட்டு தான் வெளியே தான் இருந்துச்சு. எல்லா டிடிஹெச்லையுமே பேக்கேஜ் விட்டு வெளியே வந்துருக்குது. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவா HDS பேக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த ஜோதி டிவியை வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இல்லை அப்படின்னா நம்ம 200 ரூபா ரீசார்ஜ் பண்ணணும். 200 ரூபா ரீசார்ஜ் பண்ணி தான் வந்து நம்ம ஜோதி டிவி ஆட் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ அதனால வந்து இப்போ ஜோதி டிவியவும் உங்களுக்கு பேக்கேஜுக்குள்ளே கொண்டுட்டு வந்துட்டாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து standard definition set top box, அதாவது பழைய காலத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க, முன்னாடி கொடுத்துருப்பாங்க இல்லையா? இப்போ வந்து HD box மட்டும்தான் வருது. முன்னாடி வந்து ஸ்டாண்டர்ட் செட்டாப் பாக்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஸ்டாண்டர்ட் செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த HDS பேக்ஸ்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஸ்டாண்டர்ட் பேக் மட்டும்தான் போட முடியும். உங்கள் ஸ்டாண்டர்ட் பேக்கு எந்த ஒரு பேக்கேஜுக்குமே வந்து அப்டேட் பண்ணலை. 1540 ரூபாய்க்கு போட்டால் தான் உங்களுக்கு 6 மாதத்துக்கு ஜெயா டிவி இல்லாமல் உங்களுக்கு இந்த தமிழ் தலைவா HDS back கிடைக்கும். ஸோ அதனால யாராவது நீங்கள் ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் வந்து முன்னாடி உள்ள SD box use பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமே கஸ்டமர் கேருக்கு கூப்பிட்டு HD பாக்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் 6 மாதத்துக்கு 1540 ரூபாய்க்கு தான் ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். 1485 போட முடியாது. உங்களுக்கு யாருக்காவது இந்த பேக்கேஜை வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய மொபைல்லையோ இல்லை அது வந்து உங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பேயில் வந்து நீங்கள் போட முடியாது. ஏன்னா வந்து இது யூபிபி ரீசார்ஜ்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து எங்களோட அபிஷியல் அப்ளிகேஷன் மூலம் தான் வந்து நம்ம இதை ரீசார்ஜ் பண்ண முடியும். எங்கள்கிட்ட ரீசார்ஜ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, உங்களுடைய நியர்பை இருக்கக்கூடிய டாடா பிளே டீலர்ஸ் இருப்பாங்க இல்லையா, உங்கள் கடைகள் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் இந்த 6 மந்த் ரீசார்ஜ் 6 மந்த்தாக போடுறீங்கன்னா மட்டும் அதில் போய் பண்ணுங்கள், உங்களுக்கு பேக்கேஜ் வந்து லாக் ஆகிக்கிடும். அப்படி இல்லாமல் நீங்கள் கூகுள் பேயில் நான் சொன்ன அமௌண்ட்டுக்கு டேரெக்டாக போட்டிங்கன்னா லாக் ஆகாது. அப்படி இல்லைன்னா எங்களுக்கு கூப்பிடுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் எதுவுமே கிடையாது. 1485 ரூபா அப்படின்னா 1485 ரூபா தான். 1963 ரூபானா 1963. எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ண மாட்டோம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ணுறதுனா அது எந்த பேக்கேஜ் அப்படின்றதுக்கு நாங்களே உங்களுக்கு சொல்லிடுவோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து எந்த பேக்கேஜுமே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ணுறதுல ரீசார்ஜ் பண்ணுறதுனால தாராளமாக நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் TAMIL DTH INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.